இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே திட்டமிடப்பட்டிருந்த பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நடாத்துவதற்காக ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த பரீட்சை எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினோராம் தேதி நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. நாடளாவிய ரீதியிலே ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து நிலையங்களிலே இந்த பரீட்சை நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சையில் எஞ்சிய ஏழு நாட்களுக்கான பாடங்கள் நடாத்தப்பட வேண்டியிருக்கிறது. இந்த பாடங்கள் ஜனவரி மாதம் பனிரெண்டாம் திகதி ஆரம்பித்து இருபதாம் திகதி வரையிலான காலப்பகுதியிலே ஏழு நாட்கள் இந்த பரீட்சைகள் நடாத்துவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த புதிதாக வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த ஏழு நாட்களுக்கான நேர அட்டவணையில் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த நேர அட்டவணையில் இருந்த பாட ஒழுங்குகளுக்கு ஏற்பவே அதே நாட்கள் தொடர்கின்றன. விசேடமாக கடந்த நேர அட்டவணையிலே வெள்ளிக்கிழமை ஒன்றிலே இடம்பெறுவ பெற இருந்த ஒரு பாடம் இந்த புதிய நேர அட்டவணையின்படி பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே அது வெள்ளிக்கிழமை நாளிலே திட்டமிடப்பட்டிருந்தமையினாலே அந்த பாடம் மாலை வேளையிலே இரண்டு மணிக்கு ஆரம்பிப்பதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தன. இம்முறையும் அதே நேரத்திலேயே ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். ஏனென்றால் சில வேளைகளிலே இந்த பாடத்துக்கு தோற்றுகிற பரீட்சார்த்தி தனது மாலை வேளைக்கான பாடம் இரண்டு மணிக்கு ஆரம்பிக்கும் என்ற எண்ணத்தோடு பரீட்சை நிலையத்துக்கு வருவதன் மூலம் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடும் என்ற எதிர்பார்க்கையிலே அந்த ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த பரீட்சையை பொறுத்தளவிலே இந்த ஏழு நாட்களுக்கான உயர்தர பரீட்சையினுடைய எஞ்சிய பாடங்கள் இரண்டாயிரத்து எண்பத்தி ஆறு நிலையங்கள் ஊடாக நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. இவற்றை இணைப்பாக்கம் செய்வதற்காக முன்னூற்று இருபத்தைந்து இணைப்பு நிலையங்கள், முப்பத்தி ரெண்டு பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள் ஊடாக இந்த பரீட்சைக்கான இணைப்பாக்கம் மேற்கொள்ளப்படுகிறது. பரீட்சையிலே பல்வேறு பாதிப்புகளை சந்தித்திருக்கின்ற பரீட்சார்த்திகள் இந்த பரீட்சைக்கு தோற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த பரீட்சைக்காக இந்த நாட்களிலே தயாராவதற்கான முன்னாயத்தத்தை செய்து கொள்வதற்காக டிசம்பர் மாதம் பத்தாம் திகதியே இந்த பரீட்சை நடைபெறுவது தொடர்பான திகதிகள் பற்றி அறிவித்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இந்த பரீட்சார்த்திகளுக்காக அவர்கள் தம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கான காலம் வழங்கப்பட்டிருந்தது. இதுவரையிலே பெரும்பாலான பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தம்மை தயார்படுத்தி இருப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பல்வேறு சிக்கல் நிலைமைகளுக்கு முகம் கொடுத்த பரீட்சார்த்திகளும் வெற்றிகரமாக எஞ்சியிருக்கின்ற பாடங்களுக்கு முகம் கொடுப்பதற்கான தைரியத்தை எல்லாம் வல்ல இறைவன் வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அத்தோடு இந்த பரீட்சைக்கு தோற்றுகிற பரீட்சார்த்திகள் சில நேரங்களிலே சீரற்ற காலநிலையோடு தொடர்பட்ட பாதிப்புகள் காரணமாக தமது ஆளடையாள பத்திரத்தை அவர்கள் இழந்திருக்கலாம். பரீட்சை திணைக்களம் அங்கீகரிக்கின்ற ஆளடையாள பத்திரங்களாக தேசிய அடையாள அட்டை, அதே போன்று செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்கிறது. இவற்றுள் ஒன்றை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். இவற்றில் ஒன்றை சமர்ப்பிக்காத போது பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்பட மாட்டாது. இருப்பினும் கூட இந்த விசேட சந்தர்ப்பத்தின் அடிப்படையிலே ஏதேனும் பாதிப்புகள் காரணமாக தமது ஆளடையாள பத்திரத்தை யாரேனும் பரீட்சார்த்தி இழந்திருந்தால் அவருக்கு ஒரு விசேடமான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வழங்குகிறோம். அந்த அடிப்படையிலே பாடசாலை பரீட்சார்த்திகளாக இருந்தால் அவர் பாடசாலை அதிபர், வலயக்கல்வி பணிப்பாளர் ஆகியோரால் உறுதிப்படுத்தப்பட்ட இரண்டு புகைப்படங்களை இங்கே சமர்ப்பிக்கலாம். அதே போன்று தனிப்பட்ட பரீட்சார்த்தியாக இருந்தால் அவர் வதியும் பிரதேசத்துக்கு பொறுப்பான கிராம அலுவலர், பிரதேச செயலாளர் ஆகியோர் உறுதிப்படுத்திய இரண்டு புகைப்படங்களை அவர் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். அவற்றுள் ஒன்றை பரீட்சை எழுதுகிற காலப்பகுதியிலே அனுமதி அட்டையோடு இணைத்து பரீட்சை மேற்பார்வையாளரிடத்தில் அவர் கையளிக்க வேண்டும். மற்றையதை பரீட்சை எழுதுகிற ஒவ்வொரு நாளும் அந்த பரீட்சார்த்தி கொண்டு வந்து செல்ல வேண்டும். இருப்பினும் கூட இந்த பரீட்சார்த்திகள் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், இது பரீட்சை எழுதுவதற்காக பரீட்சை திணைக்களம் உங்களுக்கு வழங்குகின்ற ஒரு விசேட ஏற்பாடே அன்றி பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடு அல்ல என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். அவ்வாறு பரீட்சைக்கு தோற்றுகிற பரீட்சார்த்திகள் இருந்தாலும் நீங்கள் பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்படுவதற்கு முன்பதாக உங்களுடைய தேசிய அடையாள அட்டையை பெற்று அதனை பரீட்சை திணைக்களத்துக்கு நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் ஞாபகத்திற்கொள்ள கொள்ள வேண்டும். அதே போன்று யாரேனும் ஒரு பரீட்சார்த்தி இந்த காலநிலை சீர்கேட்டுக்கு உட்பட்ட பிரதேசங்களிலிருந்து பரீட்சைக்கு தோற்றுவதிலே உங்களுக்கு உடை சார்பாக, சீருடை சார்பாக ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்களுக்கு மட்டும் நாம் விசேடமான ஏற்பாடு செய்திருக்கிறோம். உங்களுக்கு வசதியான பொருத்தமான ஆடையிலே பரீட்சை நிலையத்துக்கு சென்று பரீட்சைக்கு தோற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.